வணக்கம். இது Lanka4 ஊடகத்தின் இன்றைய எல்லை பாதுகாப்பு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலுக்கு கண்டனம் வெளியிடுபவர்கள் வெட்கப்பட வேண்டும், இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு. ஹவுதி கிளர்ச்சியாளர்களை குறிவைத்து ஏமன் மீது இஸ்ரேல் தாக்குதல், 35 பேர் உயிரிழப்பு. டிரம்பின் ஆதரவாளர் சுட்டுக்கொலை, அமெரிக்காவில் பெரும் பதற்றம். ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் நேபாளம், இடைக்கால அரசு அமைக்க ஜென்சி குழுவினர் தீவிர ஆலோசனை. இந்தியாவுக்கு 100% வரி விதியுங்கள், ஐரோப்பிய நாடுகளை தூண்டிவிட்ட ட்ரம்ப். இச்செய்திக்கு பிரதான அனுசரணை House of Spice Swiss, TCT வணிக வளாகம் Ilangai, SKT Nathan Swiss, Amma's restaurant Swiss, Siva cargo Swiss, Seetha restro Swiss, Selva Suk Swiss, Hari leaf Swiss. தொடர்பென விரிவான செய்திகள். அமெரிக்க இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பின்னர் ஆப்கானிஸ்தான் பயங்கரவாதிகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது போன்றே தாமும் கட்டார் மீது தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியுள்ளார். நேற்று முன்தினம் கட்டாரில் ஹமாஸ் அமைப்பின் உயர் அரசியல் தலைவர்கள் வசிப்பிடத்தை குறிவைத்து இஸ்ரேலிய வானூர்திகள் தாக்குதல் நடத்தின. இதில் கலில் ஐ ஹைதா என்ற மூத்த தலைவரின் மகன் உட்பட 5 பேர் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் அறிவித்தது. அத்துடன் கட்டார் தரப்பில் பாதுகாப்பு படை வீரர் உயிரிழந்தார். இதனை அடுத்து இஸ்ரேல் ஒரு பயங்கரவாத நாடு என கட்டார் விமர்சித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு ஜோர்தான், சவுதி உள்ளிட்ட பல்வேறு நாட்டு தலைவர்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் இரட்டை கோபுர தாக்குதலின் பின்னர் அல் கொய்தா பயங்கரவாதிகளை தேடிச் சென்ற அமெரிக்கா பாகிஸ்தானில் பதுங்கியிருந்த ஒசாமா பின் லேடனை கொன்றதைப் போன்றே தாமும் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். அத்துடன் பல்வேறு நாட்டு தலைவர்கள் இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவித்ததையிட்டு அவர்கள் வெட்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஏமனில் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செயற்பட்டு வருகிறார்கள். பாலஸ்தீனத்தின் காசா முனை மீதான இஸ்ரேலின் போரை கண்டித்து அந்நாட்டின் மீது 2023 முதல் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் அடிக்கடி தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். இதற்கு இஸ்ரேலும் பதிலடி கொடுத்து வருகிறது. இந்த நிலையில் ஏமன் தலைநகர் சனா உட்பட பல பகுதிகளில் இஸ்ரேல் படையினர் வான்வழி தாக்குதலை நடத்தினர். தலைநகர் சனாவில் உள்ள ராணுவ தலைமையகம், எரிபொருள் நிலையம் உள்ளிட்ட இடங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் 35 பேர் பலியானார்கள். 130க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். சில நாட்களுக்கு முன்பு இஸ்ரேல் விமான நிலையம் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ட்ரோன் தாக்குதல் நடத்தினர். இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் தீவிர ஆதரவாளரான சார்லி கிர்க் சுட்டுக்கொலை செய்யப்பட்ட சம்பவம் அமெரிக்காவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வலதுசாரி ஆதரவாளரான சார்லி கிர்க் உட்டா பல்கலைக்கழகத்தில் மாணவர்களிடையே பேசிக் கொண்டிருந்த போது திடீரென அவரது கழுத்தில் குண்டு துளைத்தது. இதனை அடுத்து உடனடியாக அறுவை சிகிச்சை செய்தும் சிகிச்சை பலனின்றி சார்லி கிர்க் உயிரிழந்தார். சார்லி கிர்க்கின் கொலைக்கு சம்பந்தப்பட்ட ஒவ்வொருவரையும் அமெரிக்க அரசாங்கம் கண்டுபிடித்து தண்டிக்கும் என ட்ரம்ப் தனது சமூக வலைதள பதிவில் காட்டமாக தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் அமெரிக்காவில் பெரும் அரசியல் பதட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. சார்லி கிர்க்கை சுட்டவரை இதுவரை போலீசார் கைது செய்யவில்லை. காத்மாண்டுவில் நேற்று முன்தினம் வன்முறையில் ஈடுபட்ட போராட்டக்காரர்கள் அங்குள்ள சர்வதேச விமான நிலையத்துக்குள்ளும் நுழைய முயன்றனர். இதனால் அங்கும் பெரும் பதற்றம் நிலவியது. இதைத் தொடர்ந்து விமான நிலையம் காலவரையின்றி மூடப்பட்டது. இதனால் ஆயிரக்கணக்கான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பயணிகள் பெரும் பாதிப்புக்கு ஆளாகியிருக்கிறார்கள். எனினும் நேற்று மாலை 6 மணியிலிருந்து காத்மாண்டு விமான நிலையம் செயற்பாட்டுக்கு வந்தது. முன்னதாக விமான நிலையம் மூடப்பட்டதால் காட்மாண்டுவுக்கு இயக்கப்படும் விமானங்கள் ஏர் இந்தியா நேற்று இரண்டாவது நாளாக ரத்து செய்தது. இதேபோல ஸ்பைஜெட் மற்றும் இண்டிகோ நிறுவனங்களும் காத்மாண்டு விமானங்களை ரத்து செய்துள்ளன. இந்த நிலையில் நாட்டில் இடைக்கால அரசு அமைப்பதற்கான ஆலோசனையில் போராட்டக்காரர்கள் தீவிரமாக இறங்கியுள்ளனர். மேலும் இடைக்கால பிரதமராக சிலரின் பெயர்களையும் அவர்கள் பரிசீலித்து வருகின்றனர். முக்கியமாக நேபாள சுப்ரீம் கோர்ட் முன்னாள் தலைமை நீதிபதி சுசீலா கார்கி, காத்மாண்டு மேயர் பலேந்திர ஷா மற்றும் நேபாள மின்வாரிய முன்னாள் தலைமை செயல் அதிகாரி குல்மான் கிஷிங் ஆகிய 3 பேரில் ஒருவரில் தலைமையின் இடைக்கால அரசு அமைக்க ஜென்சி குழுவினர் தீவிரமாக பரிசீலித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவில் இறக்குமதியாகும் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா 25% வரி விதித்தது. ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு அபராதமாக இந்திய பொருட்களுக்கு கூடுதலாக 25% வரி விதித்தது. இதனால் மொத்த வரி 50% உயர்ந்தது. இதற்கிடையே அமெரிக்க ஜனாதிபதி தனது நிலைப்பாட்டிலிருந்து சற்று இறங்கி வந்தார். பிரதமர் மோடியுடன் பேச்சுவார்த்தை நடத்த ஆவலாக இருப்பதாக ட்ரம்ப் தெரிவித்தார். இதனை பிரதமர் மோடியும் ஏற்றுக்கொண்டார். இதனிடையே இந்தியாவுக்கு எதிராக ட்ரம்ப் மீண்டும் பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைனுக்கு எதிராக போரில் ஈடுபட்டுள்ள ரஷ்யாவின் பொருளாதார பாதிப்பை அதிகரிப்பதற்கான வழிவகைகளை ஆராய்வதற்காக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் உயரதிகாரிகள் வாஷிங்டனில் கூடி ஆலோசனை நடத்தினர். அப்போது ட்ரம்ப் தொலைபேசி மூலம் அதிகாரிகளை தொடர்பு கொண்டார். ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கும் இந்தியா மற்றும் சீனா மீது 100% வரை வரி விதிக்குமாறு ஐரோப்பிய நாடுகளை அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். ஒரு ஆங்கில பத்திரிகையில் இத்தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுக்கும் கூட்டு முயற்சியின் ஒரு அங்கமாக ட்ரம்ப் இதை வலியுறுத்தியதாக அதில் கூறப்பட்டுள்ளது. இந்தியா சீனா மீது ஐரோப்பிய நாடுகள் விதிக்கும் எந்த வரியையும் பிரதிபலிக்க அமெரிக்கா தயாராக இருப்பதாக ஒரு அமெரிக்க அதிகாரி கூறியுள்ளார்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க.
உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.